அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒவ்வொரு நாளும் என்னுடைய விதியை மாற்ற விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க ஓதக்கூடிய அவசியமான திக்ருகளை பற்றிய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு சிறந்த நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்ருகளை நீங்கள் ஓதி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் காலையில் நீங்கள் எழும்பும்போது உங்களுடைய விதியை அல்லாஹ் தஆலா மாற்றிருப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே நமக்கு துவா கபூல் ஆகுவதற்கு பலவிதமான வழிகள் இருக்குது, பலவிதமான நேரங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் தொழுத இடத்துல சலாம் கொடுத்த உடனேயே இந்த நான்கு திக்ருகளை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நீங்கள் இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காத துவாக்களை கூட அல்லாஹ் தஆலா விரைவாக கபூல் செய்து தருவான். இதில் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொன்றுமே துவா கபூலாகுவதற்கான சிறந்த அம்சங்கள் தான். முதல்ல சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவை நம்ம எந்த நேரத்தில் ஓதுனாலுமே நம்முடைய துவா கபூலாகும். ஏன்னா அல்லாஹ்வே நமக்கு வாக்குறுதி அளித்த சூரா. எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு அடுத்தது தரூதே இப்ராஹிம் செலவாத்து. இருக்கிறதுலே சிறப்பு மிகுந்த செலவாத்து அப்படின்னா இந்த செலவாத்து தான். இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓதிக்கோங்க. இதுவும் துவா கபூலாகுவதற்கான தடைகளை நீக்கக்கூடியது. அடுத்தது நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடாத வரைக்கும் நம்முடைய துவா அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படாது. எனவே இஸ்திக்ஃபாரை நம்ம அதிகம் ஓதணும். மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் குறைந்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையவாவது நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய இஸ்திக்ஃபார்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை நீங்கள் அதே இடத்துல இந்த மூன்றையும் ஓதிய பிறகு இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் என்ன கேட்டாலுமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை கபூல் செய்வான். நீங்கள் எதை விரும்பினாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, உங்களுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடியது தான் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு திக்ரு. திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் இது.
இன்னும் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இதை காலையில் ஓதுனாங்க, மாலைக்குள்ள அவங்களுக்கு அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்படிப்பட்ட சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நீங்கள் நிர்கதியாக நீங்கள் நின்றீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை ஓதும் போது ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் நீங்கள் கேட்குற அத்தனை விஷயங்களையுமே உங்களுக்கு சிறப்பாக கொடுப்பான். நம்முடைய விதியில் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா அதற்கு துவா மட்டும்தான் ஒரே வழி. நம்முடைய துவாவிற்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. எனவே நம்முடைய துவாக்களை நம்ம அதிகப்படுத்தணும். இது போன்ற நபிமார்களுடைய தலையெழுத்தவே மாற்றக்கூடிய திக்ருகளை நம்ம ஓதி நம்ம துவா செய்யும்போது நம்முடைய துவா விரைவாக கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாராவது விதியை மாற்றிக்கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா கண்டிப்பாக துவாக்களை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய துவாவின் மூலமாக மட்டுமே தான் அந்த விதியை மாற்றிக்கொள்ள முடியும். பல வருடங்களாக துவா செய்தும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஏதாவது ஒரு துவா கபூலாக கூடாத ஒரு விஷயத்தை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களை நீங்களே அதிலிருந்து வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான், மாற்றிக்க முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய துவா கபூலாகும். எனவே அல்லாஹ்வின் மீது கோபப்படாதீங்க. பல வருடங்களாக கேட்டு கிடைக்காதவங்க எந்த விதத்தில் நீங்கள் தவறு செய்கிறீங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு வீடியோவாக நான் போடுறேன். உங்களால் மாற்றிக்கொள்ள முடிஞ்சது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு சின்ன அமல், சின்ன ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சால் கூட, ஒரு வார்த்தையை நீங்கள் ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு துவா கேட்டால் கூட உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நமக்கு துவா கபூலாகக்கூடிய நிறைய சிறந்த நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம சிறிய ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாலுமே நம்முடைய துவாவை கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் இந்த ஒரு அமல். உங்களுடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் கபூலாக்கக்கூடியது தான் இந்த திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு சலாம் கொடுத்த உடனேயே இந்த சிறந்த நான்கு திக்ருகளை நீங்கள் இதில் சொல்லப்படுற முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். கட்டாயமாக அல்லாஹ் தாலா விடியிற ஒரு பொழுதானது உங்களுக்கு விதியை மாற்றி அமைத்த ஒரு நாளாக மட்டுமே அமையும் இன்ஷா அல்லாஹ். அதுவும் இன்றைக்கு வியாழக்கிழமையினுடைய மக்ரீபுடைய நேரம் அப்படிங்கிறது துவா கபூலாகுவதற்கான மிகச்சிறந்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த அமலை செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையுமே மாற்றி அமைப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.